நார்த்தங்காய் சீசன் வந்துடுச்சுங்க. சட்டுன்னு ஒரு ரெசிபி பார்ப்போமா? 4 நார்த்தங்காவை எடுத்துக்கோங்க. அதை நல்லா கழுவி இந்த மாதிரி வேக வச்சு ஆறுனதுக்கப்புறம் அதை நம்ம வீட்டில் நீங்கள் கத்தி யூஸ் பண்ணாலும் சரி, அருவாமனை யூஸ் பண்ணாலும், நாங்கள் எப்போதுமே அருவாமனையில் தான் அம்மா அரிவாங்க. அதில் வந்து இந்த கீழே உள்ள அந்த காம்பு மாதிரி இருக்குல்ல, அதை கட் பண்ணிவிட்டு நல்லா பாக்ஸ் பாக்ஸாக சீடெல்லாம் ரிமூவ் பண்ணிவிடுங்க. மோஸ்ட்லி கீழே ஒரு தட்டு வச்சே அரிங்க. ஏன்னா அந்த ஜூஸ், நார்த்தங்காவோட ஜூஸ்லாம் வந்து கீழே ஊற்றுனுச்சுன்னா தரை ஒரு மாதிரி இருக்கும். அதனால் இதுதாங்க பர்ஃபெக்ட் ஷேப்பு. இப்போ இதில் இந்த மாதிரி அரிஞ்சதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் கல் உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சதுக்கப்புறம் ஒரு கடாயை அடுப்பில் வச்சு நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் வெந்தயம், ஒரு ஸ்பூன் கடுகு போட்டு சிம்லேயே விட்டு நல்லா பொரிய விடுங்க. கடுகும் வெந்தயமும் பொரிஞ்சு எடுத்து ஒரு தட்டில் வச்சிடுங்க. அதுக்கப்புறம் அதே கடாயில் நல்லெண்ணெய், உங்களுக்கு தேவையான அளவு நிறையாவே நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. அப்போ தான் நம்மளோட ஊறுகாய் வீணாக போகாது. நல்லெண்ணெயோட கொஞ்சோண்டு கடுகு, பட்டை மிளகா, கருவேப்பிலை போட்டு நல்லா தாளித்ததுக்கப்புறம் லைட்டாக பெருங்காயமும் மஞ்சத்தூளும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம ஆல்ரெடி வெட்டி வச்சுருக்கோம்ல நார்த்தங்காய், அதுவும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதே மூடியை போட்டு மூடி லைட்டாக வேக விடுங்க. இப்போ என்னென்னா நம்ம பவுட்ரு பண்ணி வச்சுருக்க வெந்தயமும் கடுகையும் நல்லா பவுட்ராக்கி அதையும் அதில் போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு மிளகாத்தூள் எந்த அளவுக்கு மிளகாத்தூள் வேணுமோ அந்த அளவுக்கு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நாங்கள் கொஞ்சம் லைட்டாகவே மிளகாத்தூள் போட்டிருக்கோம். நீங்கள் வேணால் கொஞ்சம் நிறையா மிளகாத்தூள் போட்டு மிக்ஸ் பண்ணிட்டு எண்ணெய் ஊற்றிக்கிட்டே இருந்தீங்கன்னா தான் சட்டுன்னு நம்மளோட ஊறுகாய் ஒன்று ரெடி ஆகிடுங்க வீட்டிலையே. இதுக்கு ஹைலைட்டே ஒரு ஸ்பூன் நாட்டு சக்கரை தாங்க. வெல்லமும் நாட்டு சக்கரமும் போட்டிங்கன்னா அருமையான ஊறுகாய் ரெடிங்க.